தமிழினப்படுகொலை 2009 முள்ளிவாய்க்கால் போன்ற ஒரு துயரச் சம்பவம் மீள நிகழாமையை வலியுறுத்தி தமிழர் தாயகத்திலே தொடர்ந்து இடம்பெறக்கூடிய இனவழிப்பு செயல்முறைகள் நிறுத்தப்பட வேண்டியும் உள்ளிட்ட விடயங்களை அடிப்படையாக கொண்டு இடம்பெறக்கூடிய இந்த மக்கள் மயப்படுத்தப்படும் இறுதி யுத்தம் நடைபெறக்கூடிய அந்த காலப்பகுதிகள் 10-இலிருந்து 12 வயது நிரம்பியவர்களாக பட்டிருக்கக்கூடிய எங்களுடைய தலைமுறை குறிப்பாக அரசியல் படுத்தி அணிதிரட்டப்படாமல் இருக்கின்ற இந்த காலப்பகுதியில் அது தொடர்பிலே எமது தலைமுறையை இலக்காக கொண்டு இந்த ஆண்டு 15வது நிறைவிலே இந்த தமிழின படுகொலை சார்ந்த ஒரு மக்கள் மயப்படுத்தும் செயற்திட்டத்திலே யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களாக நாங்கள் பணியாற்றுவதற்கு காத்திருக்கிறோம். குறிப்பாக எமது வளங்களிலே ஒன்றாக இருக்கக்கூடிய யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய 8 மாவட்டத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களையும் ஒரு வளமாக இருக்கிறது, ஒரு தொடர்பாடலுக்குரிய ஒரு எளிமையான ஒரு இடமாக இருக்கக்கூடிய இந்த சூழலிலே இதனை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி பாடசாலை மாணவர்கள் அதுபோல எமது தலைமுறை பல்கலைக்கழக மாணவர்களை எமது இலக்காக கொண்டு இவ்வாண்டு செயற்பட காத்திருக்கிறோம். பாடசாலை மாணவர்கள் பல்கலைக்கழக மாணவர்களை தெரிவு செய்திருக்கிறோம் என்றால் அரசியல் படுத்தப்படாமல் அல்லது தமிழின படுகொலை மக்கள் மயப்படுத்தப்படுவதிலே அதிகம் விலகி இருக்கக்கூடிய தலைமுறையாக நாங்கள் இருப்பதனால் எம்மை நாமளே அரசியல் படுத்துவதற்குரிய ஒரு தளமாக இந்த மே 18 15வது ஆண்டு நிறைவு இந்த திட்டமிட்டிருக்கிறோம். இது சார்ந்த ஒரு செயற்பாட்டுக்கான ஒரு தளமாக தொடர்ந்து இதனை பயன்படுத்துவதற்காக இந்த ஒரு நேரத்திலே பொதுமக்கள் அதுபோல எமது தலைமுறையை சேர்ந்த அண்ணா தம்பி தங்கைகள் உள்ளிட்ட அனைவரையும் நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இது சார்ந்த ஒரு விடயங்களிலே கூடிய விழிப்பு கொண்டு அவை தொடர்பிலே குறைந்தபட்சம் அறிவு சார்ந்து தேடுவதற்கு அல்லது அது சார்ந்து செயற்படுபவர்களோடு இணைந்து செயற்படுவதற்கு உங்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே ஒரு பல்கலைக்கழக மாணவர்களாக உங்களுடைய சகோதரர்களாக இந்த நேரத்தில் நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்வோம்.